அடுத்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆ.கோ.தங்கவேல் அவர்கள்.
நீதி கேட்டு எரித்த வரலாறும் எம்மில் உண்டு, நீதி கேட்டு எரிந்து போன வரலாறும் எம்மில் உண்டு. அன்பிற்கிரிய உறவுகளே, நீதி கேட்டு எரித்தவள் நமது முப்பாத்தாள் கண்ணகி. நீதி கேட்டு எரிந்து போனவள் திராவிடர் ஆட்சி காலத்தில் என் தங்கை செங்கொடி. முன்னவள் மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை. எமது முப்பாத்தாள் கண்ணகி மூட்டிய தீ இன்னும் முற்றுமுழுதாய் அணைந்து போய்விடவில்லை. அரசியல் களத்திலே அப்படியே இருக்கிறது. சீமான் என்ற பெருநெருப்பாய் அப்படியே இருக்கிறது. அந்த சீமானின் பெருங்கங்குகளாக கலந்து கொண்டிருக்கிற என் உடன் பிறந்தார்களே, இந்த ஒளிவாங்கியின் எல்லை எங்கு வரை கேட்கிறதோ அங்கிருந்து செவிமடுத்துக் கொண்டிருக்கிற மாற்றுக் கட்சியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை இதுவரையில் இந்த மண்ணிலே போற்றி பாதுகாத்த என் உடன் பிறந்தார்களே, அயோத்தியில் ராமர் கோயில் கெட்டிய மகிழ்ச்சியில் இன்று வரை உணவருந்தாமல் கிடக்கிற பாரதிய ஜனதாவை கட்சியை சேர்ந்த எனது பெற்றோர்களே, பெரியோர்களே, உடன் பிறந்தார்களே, இதோ சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஒரு மேடை, அதன் தலைப்பு அரசியல் என்பது என்ன? சின்னஞ்சிறு வயது முதல் இந்த சிறார்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்ன என்கிற கேள்விதான். எப்போது ஒருவனுக்கு எது, எப்படி, எந்த வேளையில் என்ன என்று கேள்வி எழுகிறதோ அப்போதுதான் மாநில சமூகம் அறிவார்ந்து சிந்திக்கிறது என்று பொருள். அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு இது எதற்கு, இது எப்படி, இது எதனால், இது என்ன என்ற கேள்வி எழுமானால் அவன் உடம்பில் உயிர் இருப்பதாக, அறிவிருப்பதாக பொருள். ஆனா அதை திமுக காரன் எதிர்பார்த்துறாத, பாரதிய ஜனதா காரன் எதிர்பார்த்துறாத. உனக்கு எதுவும் தெரியாது, என்ன என்று கேள்வி கேட்க தெரியாது, எது என்று கேள்வி கேட்க தெரியாது, எதுவென்று சிந்திக்க தெரியாது. ஆனால் இந்த மேடை எமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எங்கள் தலைவன் பிரபாகரன் கற்றுக் கொடுக்கிறான். உறவுகளே, உலகம் நியாயம் பேசாது, உலகம் நியாயம் பேசாது, அது தன் வணிக நலன் சார்ந்தேதான் பேசும் என்கிறான். உலகம் நியாயம் பேசாதுடா, அது தன் வணிக நலன் சார்ந்துதான் பேசும் சொன்னவன் என்னுயிர் தலைவன் பிரபாகரன். எங்கள் அண்ணன் எமக்கு கற்பிக்கிறான்.
இவர்கள் தமிழர் என்று பேச மாட்டார்கள், திராவிடம் என்றுதான் பேசுவார்கள் என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் எமக்கு போதிக்கிறான். ஒரு ஒப்புமை மேடையை புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் தலைவன் சொல்வது உலகம் நியாயம் பேசாது, அது தன் வழியினன் சார்ந்தே தான் பேசும் என்கிறான். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சொல்வது இவன் தமிழன் என்று பேச மாட்டான், இவன் திராவிடன் என்று தான் பேசுவான் என்றால் இந்த இடத்தில் நாங்கள் அரசியல் பேச வேண்டியிருக்கிறது. உறவுகளே, எமக்கு கற்றுக் கொடுக்கிறான் அரசியல் என்பது எது என்று. கலைஞர் கற்றுக் கொடுத்தது மாதிரியா? கலைஞர் கற்பிக்கிறாரு அரசியல் என்பது எது மாணவர்களுக்கு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பத்திரிகையில் பேசுறாரு, மாணவர்கள் அரசியலை எப்படி பார்க்க வேண்டும் கலைஞர் கோடிட்டு காட்டுறார். உறவுகளே, இங்கே மறைமுகமாக இருந்து தேநீர் கடையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் கேட்டுக்கொண்டிருப்ப, நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கு பிறந்தவன் எழுதிக்கோ. கலைஞர் என்ன சொல்றான் தெரியுமா? அரசியல் என்பது மாணவர்களுக்கு மாமியா மக மாதிரி, உனக்கு கொழுந்தியா மாதிரி, உனக்கு முறை பெண் மாதிரி. நீ என்ன செய்யலாம்னா அந்த மாமியாட்ட மாவட்ட பேசலாம், குழந்தையாட்ட பேசலாம், உன் முறை பண்ணிட்ட பேசலாம், ஆனால் வரம்பு மீறி விடக்கூடாது. இதுதான் கற்பிக்கிற அரசியலா? நீதான் என் மண்ணிற்கு என் மக்களுக்கும் எனது தலைமுறை பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்த அரசியலா? அரசியல் எப்படி பார்க்கிறான்? அவன் தேவைக்கு, அவன் இச்சைக்கு, அவன் பாலியல் சிந்தனையோடு தான் அரசியலை பார்க்கிறான். எப்படிடா வழங்கும் இந்த நாடு? மறுப்பியா? ஆனால் எங்கள் அண்ணன் உயிர் தலைவன், எங்கள் தலைவன் அரசியலை கற்பிக்கிறான். எப்படி தெரியுமா? அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமானது. எல்லா உயிர்களுக்கும் அரசியல் வேணும்டா. மனிதனுக்கு மட்டுமல்ல, தமிழனுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிருக்குமானது. கலைஞர் கற்பிக்கிற அரசியல் மாமியா மாதிரி, கொழுந்தியா மக மாதிரி. நீ தொடலாம், விளையாடலாம், ஆனா எல்லை மீறி விடக்கூடாது. அப்படி என்னன்னா அரசியலை படிக்கலாம், அரசியலை பார்க்கலாம், ஆனால் அரசியல் செய்யக்கூடாது. எதுக்குடா நீ மட்டும் உன் மகன் அரசியல் பண்ண படிச்ச? உதயநிதி யாருடா நீ? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான என்ன வேலையை செய்த? விளவில் பட்டங்கட்ட துடிக்கிற இது பேரரசா, மன்னராட்சியா, மக்களாட்சி தத்துவமா இது? பட்டங்கட்டுக்கிட்ட துடிக்கிற உதயநிதியை உனக்கு இந்த மண்ணிற்கும் அந்த தாருகதை என்ன? நீ கற்ற அரசியல் என்ன? ஆனால் என் நிலத்தில் மொழி இழந்து, வளம் இழந்து, பண்பாடு இழந்து, என் நிலத்தில் இருந்து துடித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், நான் வீண் போனாலும் பரவாயில்லை, எமது முன்னோர்கள் வீண் போனாலும் பரவாயில்லை, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் என் பிள்ளைகளுக்கு இந்த மண்ணை தூய்மையாக விற்க வேண்டும் என்கிறதான் எமக்கான அரசியல். என்ன பண்ணா எமது பாட்டன்கள், எமது முப்பாட்டன்கள் அரசியலை இந்த திராவிட கலைஞரிடத்திலே, ஜெயலலிதா எம்ஜிஆர் இடத்திலே அடகு வைத்தான், அரசியல் இழந்தான். சரி, அதற்கு பின்பாக எமது அப்பன் சித்தப்ப மாம அந்த அரசியின் வாயிலாக அதிகாரத்தை இழந்தான். அரசியல் ஒரு காலத்தில் இழந்தோம், அதிகாரத்தை இழந்தோம். இந்த அரசியலையும் அதிகாரத்தையும் இழந்ததின் விளைவு எமது நிலத்தையும் வளத்தையும் மொழியையும் இழந்து தவித்துக் கொண்டு நடுவீதியில் இருக்கிறோம். அன்பிற்குரிய உறவுகளே, நான் எமது முன்னோர்கள் எமது முப்பாட்டன்கள் இழந்த அரசியலை ஒரு நிமிடத்தில் அரசியலை பெற முடியும். எமது சித்தப்பனும் மாமன் இழந்த அதிகாரத்தை ஒரு நொடியில் ஒரு ஒரே வருடத்தில் பெற முடியும். எப்படி? என் மக்களிடத்தை அரசியல் படுத்தினால் முடியும். ஆனால் நான் பெற்ற அரசியல் வாயிலாக, நான் பெற்ற அதிகாரத்தின் வாயிலாக நான் இழந்த இயற்கை வளங்களை பெற முடியுமா? மலை வளங்களை பெற முடியுமா? என் அழிந்து போன மெலியை மொழியை மீட்டெடுக்க முடியுமா? ஏன் துடிக்கிறோம்? ஏன் கதறுறோம்? ஏன் பதறி துடிக்கிறோம்? அரசியல் இழந்து விட்டோம், அதிகாரத்தை இழந்து விட்டோம், பரவாயில்லை. ஆனால் எம் இயற்கை வளங்களை, எமக்கான நிலத்தை அழித்துக் கொண்டிருக்கிறான். வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பதுதான் கேடு. நீ எத்தனை மாவட்ட செயலாளர் போடு, நீ அடுத்த மாசம் மாவட்ட செயலாளர் போடு திமுகவுக்கு. ஆனால் நீ செய்கிற இந்த கேடு கட்ட அரசியலை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது. வருகிற பாராளுமன்றத்தில் நாற்பது தொகுதியிலும் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொன்னதுதான், ஆணுக்கு பெண் இணை அல்ல, ஆணுக்கு பெண்ணும் சமம். அப்படிதான். அப்படியான அதிகாரத்தில் இந்த நிலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆ பாப்பா கூட்டம் என்ன சொல்ல தெரியுமா? ஆரி என்ன சொல்லும்? படித்த பெண்கள் அடு படித்த பெண் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குங்க, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கும் சொன்னால் அது ஆரியம். படித்த பெண்களுக்கு வேலை எதுவென்றால் அது திராவிடம். ஆனால் நாங்க என்ன சொல்றோம்? எமக்கான உரிமையையும் எனக்கான விடுதலையும் இல்லை என்றால் உனது படிப்பும் அதிகாரமும் ஒரும் தேவையில்லை என்கிற முழக்கத்தோடு சரிவாதி பெண்களுக்கு நாங்கள் கொடுக்கிறோம். இந்த நிலத்தில் இதுவரை இழந்த இயற்கை வளங்களை மீட்டெடுப்பதற்காகவும் நாளைய தலைமுறை பிள்ளைகளுக்காக இந்த மண்ணையும் மக்களையும் தூய அரசியல் படுத்துவதற்காகவும் அன்பிற்குரிய உறவுகளே, நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் பேராதரவு கொடுக்க வேண்டும் என்று கூறி எமது பாட்டன் வள்ளுவ பெருந்தகை எமக்கென்று எழுதி வைத்திருக்கிறான். ஒடுக்கத்தில் ஓல்கார் உறவோர் புதையம்பில் பட்டுப்பாடு ஒன்றும் களிறு என்கிறான். என்ன சொல்றான்? ஒரு தடித்த யானை, போர்க்களத்தில் நிற்கிற யானை, எதிரியின் அம்புகளுக்கும் ஈட்டிகளுக்கும் கொலை கருவிகளுக்கும் தன் உடலை சிதையிட்டு, தந்தங்கள் வெட்டப்பட்டு, துதிக்கைகள் வெட்டப்பட்டு, கால்கள் குற்றுயிரும் குலையுமாக போர்க்களத்திலே நிற்கிற ஒரு யானை.
அதன் உடம்பெல்லாம் ரத்த சகதி, துதிக்கைகள் வெட்டப்பட்டு விட்டது, கால்கள் இல்லை. போர்க்களத்திலே துடித்துக் கொண்டிருக்கிற யானை தன் உயிர் போகிற வேளையில் கீழே விழுகிற நேரத்தில் கண்ணை மூடி மேலே பார்க்கிறது. தன்னை சுமந்து தான் சுமந்து கொண்டிருக்கிற மன்னவன் தளபதி அங்கே வீரத்தோடும் மானத்தோடும் போரிட்டுக் கொண்டிருக்கிறான். தான் தளபதி தனது மன்னன் போரிடுவதை பார்த்த அந்த படை யானை தன் உயிர் போவதை மறந்து நிமிர்ந்து மறுபடியும் போர்க்களத்திலே திமிரோடு நிற்கிறது. காரணம், அவன் அவர் சுமந்த அந்த மன்னன் படை தளபதி அங்க மானத்தோடும் வீரத்தோடும் போரிட்டுக் கொண்டிருக்கிறான். அது போலத்தான் இந்த போர்க்களத்தில் நிற்கிற இந்த தேர்தல் களத்தில் இருக்கிற இந்த பிள்ளைகள் குற்றுயிரும் குலையுருமாக துதிக்கைகள் வெட்டப்பட்ட தந்தங்கள் வெட்டப்பட்ட யானையை போல எமது மானம் இழந்து, எமது அறிவிழந்து, எமது நிலம் இழந்து, எமது பலம் இழந்து, எமது மொழி இழந்து, எமது கலை இழந்து, எல்லாம் இழந்து குற்றுயிரும் குலையுருமாக இருக்கிற இந்த பிள்ளைகள் சற்று வீழுகிற பொழுது நிமிர்ந்து பார்க்கிறோம். எங்கள் தலைவன் வலது புறத்திலும் எங்கள் அண்ணன் இடது புறத்திலும் என்னை மீண்டும் தட்டி எழுப்பி நிற்க செய்கிறான். உறவுகளே, அந்த வாய்ப்பை கேட்டுக்கொண்டு இந்த வருகிற பாராளுமன்ற தேர்தலை நாங்கள் போர்க்களமாக கருதி எமக்கான பகையை, அறுபது ஆண்டு கால பகையும் ஆரிய பகையும் வென்று முடிப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கும் கேட்டமைக்கும் நன்றி கூறி வருகிறேன். நாம் தமிழர்.